Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
அண்ணா பயிற்சி மையத்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு உண்டான பாடங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக எந்த சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் யூனிட், அதாவது மாடர்ன் ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் நவீன வரலாறு அப்படின்ற ஒரு பாடத்திலிருந்து நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய பாடத்தலைப்புகளை பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பாடமாக வந்து பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்கள் புரட்சி, வேலூர் கலகம், தென்னிந்திய புரட்சி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். Full and full. So group two A மெயின்ஸ்க்கு உண்டான அத்தனை தகவல்களும் இந்த பாடத்துக்குள்ள அடங்கியிருக்குங்க. வாங்க பாடத்துக்குள்ள போய் ஒன் பை ஒன்னா என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பாளையக்காரர்களின் கிளர்ச்சி, வேலூர் கலகம் அப்படின்ற பாடத்தை நம்ம உள்ள ஃபுல்லாக பார்க்க போகிறோம். டெப்த்தாக ஒன் பை ஒன்னா பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பாடத்துக்குள்ள போகலாம். சரிங்களா? ரைட். அப்போ பாருங்களேன், ஃபர்ஸ்ட் பாடம் பாளையக்காரர்கள் புரட்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இந்த பாளையக்காரர்கள் புரட்சி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆங்கிலேயரை பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுங்க. அது என்ன அப்படின்றத சொல்றேன் பாருங்களேன். ஏன்னா இந்த பாளையக்காரர்கள் யாருக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படின்னா ஆங்கிலேயருக்கு எதிராக. ஆங்கிலேய ஆட்சி நம்மளை வந்து பாத்தீங்கன்னா அடிமைத்தனத்துல வச்சுக்கிட்டு ஆட்சி புரிந்திருந்தோம். அப்ப அந்த ஆங்கிலேயருடைய ஆட்சியை ஒழிக்கிறதுக்காக முதல் முதல்ல குரல் கொடுத்தவங்க யாருன்னா இந்த பாளையக்காரர்கள் தான். அப்போ இவங்க ஆங்கிலேய ஆட்சியை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க புரட்சியில ஈடுபட்டாங்க. அதன் அடிப்படையில தான் நம்ம பள்ளி பாடப்புத்தகம் கூட சொல்லியிருக்கோங்க. தென்னிந்தியாவில் முதன் முதலில் ஆங்கிலேயருக்கு எதிராக ஆயுதமேந்தி போராடிய முதல் தமிழக மாவீரன் அப்படின்னு சொல்லி யாரை சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பூலித்தேவன் சொல்லுது. அப்ப இந்த பூலித்தேவன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாளையக்காரர். சொல்றது புரியுதுங்களா? அப்போ இந்த பாளையக்காரர் புரட்சியை நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஆனா இவங்க முழுக்க முழுக்க யாரை எதிர்க்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்களை எதிர்க்கிறாங்க. சரியா? அப்போ பார்ப்போம். அப்போ ஆங்கிலேயர்னா யார் அப்படின்னு நம்ம பேசிக்கா தெரிஞ்சுக்கலாம். பாருங்களேன், ஆங்கிலேயர்கள் ஆங்கிலேயர்கள் இங்கிலாந்தை மையமாக கொண்டு ஆங்கிலம் பேசும் ஒரு வகை இனக்குழுவினரான இனக்குழுவினரை குறிக்கிறது அப்படின்னு சொல்லுது. ஆமாங்க. அப்போ இந்த ஆங்கிலேயர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கிலாந்தை மையமா கொண்டு செயல்படுறவங்க. இவருடைய தாயகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கிலாந்து அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த ஆங்கிலேயர்கள் முதல்ல என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல ஒரு இருநூத்தி பதினைந்து வாணிப வீரர்கள் ஒண்ணு சேர்றாங்க. இந்த இருநூத்தி பதினைஞ்சு வாணிப வீரர்களை ஒண்ணு சேர்ந்து இஐசியை தொடங்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. நல்லா பாருங்க, இஐசியை தொடங்கணும்னு முடிவு பண்றாங்க. அப்போ இஐசினா என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, தமிழ்ல ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி. அப்ப ஆங்கிலேயர்னா ஆங்கிலம் பேசக்கூடியவங்க ஆங்கிலேயர், இங்கிலாந்தை மையமா கொண்டு செயல்படுறான். ஒரு இருநூத்தி பதினஞ்சு வாணிப வீரர்கள் ஒண்ணு சேர்றான். எங்க அப்படின்னா இங்கிலாந்துல. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா இஐசியை தொடங்கணும் அப்படின்னு சொல்லி. அப்ப இஐசியை தொடங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றான். அந்த இஐசி உடைய நோக்கமும் அறிக்கைகளும் ஏற்பாடு பண்றாங்க. அப்ப அந்த நோக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் என்ன நோக்கமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாபாரம் செய்தல்.
அதாவது தனக்கு கீழ் உள்ள நாடுகளில் வியாபாரம் செய்தல் தான் ஆங்கிலேயருடைய முதல் நோக்கம்ங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாத்தீங்கன்னா நாடு பிடிக்கும் நோக்கம். அப்போ வியாபாரம் பண்ணணும், நாடு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் முதல் முதல்ல ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்கன்னா இஐசியை தொடங்க முடிவு செய்யறாங்க. அப்ப இந்த இஐசி வந்து பாத்தீங்கன்னா முறையா பர்மிஷன் வாங்குறதுக்காக அப்போது இங்கிலாந்து ராணியான முதலாம் எலிசபெத் ராணியை சந்திக்கிறாங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இருநூத்தி பதினஞ்சு வாணிப வீரர்களும் சந்திக்கிறாங்க. அப்ப இருநூத்தி இருநூத்தி பதினஞ்சு வாணிப வீரர்களும் சந்திக்கிறாங்க. பர்மிஷன் கிடைச்சிச்சா சார் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பர்மிஷன் கிடைக்கலைங்க. அப்ப அனுமதி மறுக்கப்பட்டது. சரிங்களா? அப்ப ஏன் அனுமதி மறுக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா முதல்ல முறையா ஒரு நோக்கத்தையும் அறிக்கையும் ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் அந்த நோக்க அறிக்கையை இருநூத்தி பதினஞ்சு வாணிப வீரர்களும் ஒண்ணு சேர்ந்து கொண்டுட்டு போய் அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. அப்ப எலிசபெத் ராணி என்ன சந்தேகப்படுறாங்கன்னா, இவ்வளோ மெம்பர்ஸ் வந்திருக்காங்களே, எத்தனை வீரர்கள் வந்திருக்காங்க, இதுல ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் ஆரம்ப காலகட்டத்துல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க அனுமதி மறுக்கிறாங்க. அதே போல பர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆங்கிலேயர்கள் எந்த ஒரு தகவலையும், அதாவது ஒரு பகுதியை கைப்பற்ற போறோம் அப்படின்னா அந்த பகுதியை எங்க போறோம், உதாரணத்துக்கு திருநெல்வேலிக்கு போறேன் அப்படின்னா திருநெல்வேலியில போய் சண்டை போட்டு அந்த பகுதியை பிடிச்சிக்கிட்டு வரேன்னு ஒரு ஆங்கிலேயர் கிளம்புனா அதை முறையா யாருக்கு தெரிவிக்கணும் அப்படின்னா இஐசிக்கு தெரிவிக்கணும். இன்கேஸ் இஐசிக்கு தெரியாம அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா புரட்சியில ஈடுபட்டாங்க அல்ல அந்த பகுதியை கைப்பற்ற போனாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு நிரந்தர பணி நீக்கம் செய்வாங்க, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா தூக்கு தண்டனையை கொடுத்துருவாங்க. சரியா? அப்ப இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய முதல்ல வந்து முக்கிய நோக்கமாகவும் வச்சிருப்பாங்க. அதாவது எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஃப்டர் பர்மிஷனுக்கு அப்புறம். ஸோ பர்மிஷனுக்கு வரைக்கும் என்ன கிடை என்ன கொடுத்துருப்பாங்கன்னா ரெண்டே ரெண்டு நோக்கம் தான் இருக்கும். ஒன்னு வியாபாரம் செய்தல், இன்னொன்னு நாடு பிடிக்கும். இந்த ரெண்டு மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. பர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் அப்போ என்ன பாத்தீங்கன்னா இதை வந்து எக்ஸாக்டா வந்து பாத்தீங்கன்னா இன்புட் பண்ணியிருப்பாங்க ஆங்கிலேயர்கள். அப்போ இருநூத்தி பதினஞ்சு வாணிப வீரர்களும் யாரை சந்திக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அப்போதைய எலிசபெத் ராணியை சந்திக்கிறாங்க. இந்த எலிசபெத் ராணி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பர்மிஷன் தர மறுக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியா ஜான் வாட்ஸ், அதுக்கு அடுத்தபடியா பாருங்களேன் ஜான் வாட்ஸ், ஜார்ஜ் ஒயிட். இந்த ஜான் வாட்ஸும் ஜார்ஜ் ஒயிட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து எதை தொடங்குறாங்க அப்படின்னா இஐசியை தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இந்த ஜான் வாட்ஸும் ஜார்ஜ் ஒயிட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து அதாவது முதலாம் எலிசபெத் ராணியை சந்திக்கிறாங்க. அப்ப முதலாம் எலிசபெத் ராணியை சந்திச்சு என்ன பண்றாங்கன்னா முறையா பர்மிஷன் வாங்குறாங்க. அப்ப இஐசியை தொடங்கியவர்கள் யார் அப்படின்னு கேட்டா ஜான் வாட்ஸ், ஜார்ஜ் ஒயிட், இவங்களை மட்டும்தாங்க சொல்லணும். ஆனா இஐசியை தொடங்க காரணமாக இருந்த வாணிப வீரர்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம யாரை சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இருநூத்தி பதினஞ்சு வாணிப வீரர்களையும் சொல்லணும். சரிங்களா? இந்த இருநூத்தி பதினஞ்சு வாணிப வீரர்களும் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ சொல்ல போறோம். இப்போ பாருங்க, ஏன் அப்படின்னா இவங்க தான் ஃபர்ஸ்ட் இஐசியை தொடங்கணும்னு முடிவு பண்ணாங்க. சரியா? ஸோ அப்போ தொடங்க முடிவு செய்த வாணிபர்கள் எண்ணிக்கைன்னு கேட்டா இருநூத்தி பதினஞ்சு வாணிப வீரர்கள். இஐசியை தொடங்கியவர்கள் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜான் வாட்ஸ், ஜார்ஜ் ஒயிட், இவங்க ரெண்டு பேரும் தான் இஐசியை தொடங்குறாங்க. அப்ப எலிசபெத் ராணியும் கையெழுத்திடுறாங்க. அப்ப கையெழுத்திட்ட நாள் மற்றும் வருடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்னு ஆயிரத்தி அறுநூறு. அப்ப எது நடைமுறைக்கு வருது அப்படின்னா இஐசி நடைமுறைக்கு வருது. அப்ப இதுல இருந்து ஒரு வினா கூட tnpscல கேட்டிருக்காங்க. இஐசி நடைமுறைக்கு வந்த நாள் மற்றும் வருடம் கேட்டிருக்காங்க. டிசம்பர் முப்பத்தொன்னு ஆயிரத்தி அறுநூறுல எது முடி எது தொடங்குறாங்க அப்படின்னா இஐசி தொடங்குறாங்க. அப்ப நல்லா பாருங்க, ஆங்கிலேயர்னா யார் நம்ம பார்த்ததுல, அதாவது ஆங்கிலேயர் என்பவங்க இங்கிலாந்தை மையமா கொண்டு செயல்படுறவங்க. ஒரு இருநூத்தி பதினஞ்சு வாணிப வீரர்கள் ஒண்ணு சேர்றான், இஐசியை தொடங்கணும்னு முடிவு பண்றான். அப்ப இஐசியுடைய நோக்கம் அறிக்கையை ஏற்பாடு பண்றான். இஐசியுடைய முதல் நோக்கம் வியாபாரம் செய்தல், ரெண்டாவது நோக்கம் நாடு பிடித்தல். அப்போ அந்த இருநூத்தி பதினஞ்சு வாணிப வீரர்களும் சேர்ந்து யாரை சந்திக்கிறாங்கன்னா முதலாம் எலிசபெத் ராணியை சந்திக்கிறாங்க. பர்மிஷன் தர மறுக்கிறாங்க. இந்த இருநூத்தி பதினஞ்சு வாணிப வீரர்களை ரெண்டு பேரை மையப்படுத்துறாங்க. அந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜான் வாட்ஸ், ஜார்ஜ் ஒயிட். இந்த ரெண்டு பேரும் தான் பிற்காலத்துல இஐசியை தொடங்கிடலாமும் மாறுறாங்க. ஸோ அதுக்குண்டான அத்தாரிட்டி யார் கொடுக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எலிசபெத் ராணி தான் கொடுக்குறாங்க. ஸோ அதை பேசிக்கிட்டு தான் கையெழுத்தும் போட்டிருப்பாங்க. அப்ப எலிசபெத் ராணி கையெழுத்திட்ட நாள் மற்றும் வருடம் டிசம்பர் முப்பத்தொன்னு ஆயிரத்தி அறுநூறு. அப்ப இப்போ பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இஐசியை தொடங்கிட்டாங்க. அப்ப இஐசியை தொடங்கி இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா எந்த பகுதியை பிடிக்கலாம், ஏன்னா இவங்களுடைய முதல் நோக்கமே வியாபாரம் செய்தல், சரிங்களா? ரெண்டாவது நாடு பிடிக்கும். அப்ப எங்க வியாபாரம் செய்யலாம்னு பாக்குறான் ஆங்கிலேயர். அப்ப எங்க செல்வ செழிப்பா இருக்குன்னு பாடுறான்னு பாக்குறான். அப்பதான் பாத்தீங்கன்னா இந்திய பகுதியை செல்வ செழிப்பா இருக்கு, ஏராளமான செல்வ வளங்கள் இருக்கு, வா நம்ம இந்தியாவை போய் பாத்தீங்கன்னா கைப்பற்றலாம் அப்படின்னு சொல்லி இந்த இஐசியை சார்ந்த வாணிபவர்கள் முறையா என்ன பண்றாங்கன்னா வியாபாரம் பண்றதுக்காக பர்மிஷன் கேட்டு இந்தியாவுக்குள்ள நுழையிறாங்க. அப்ப இந்தியாவில் ஆங்கிலேயர் அடுத்து சொல்லி அடுத்த சப்ஜெக்ட்ல நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்தியாவுக்குள்ள வரும்போது யாருடைய ஆட்சி காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முகலாய மன்னர்களுடைய ஆட்சி காலம். அதாவது இந்த முகலாய மன்னர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஹாங்கீர். சோ ஜஹாங்கீர் ஆட்சி காலத்துல தான் ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்கன்னா வியாபாரம் செய்ய அனுமதி கேட்டு வராங்க, சரிங்களா? அதன் அடிப்படையில தான் முதல் முதல்ல வந்த ஆங்கிலேயர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சர் வில்லியம் ஹாக்கின்ஸ். சோ அப்ப ஜஹாங்கீர் அவைக்கு வந்த முதல் ஆங்கிலேயர் யாருன்னு கேட்டா யாரை சொல்லணும்னா சர் வில்லியம் ஹாக்கின்ஸ். அப்ப வில்லியம் ஹாக்கின்ஸ் வரார், பேசுறார், ஜஹாங்கீர்கிட்ட பேசுறார். ஐயா வணக்கம், என் பேர் சர் வில்லியம் ஹாக்கின்ஸ், நான் மேலை நாட்டுல இருந்து வரேங்க, வியாபாரம் செய்யறதுக்காக பர்மிஷன் வேணும், கொஞ்சம் ஒரு இடம் கொடுத்தீங்கன்னா, ஒரு மூலையா இடம் கொடுத்தீங்கன்னா கடையை போட்டு வியாபாரம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாருன்னா சர் வில்லியம் ஹாக்கின்ஸ் சொல்றாருங்க. அதன் அடிப்படையில ஜஹாங்கீர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இல்லைங்க நாங்க உள்நாட்டுல உற்பத்தி பண்ண பொருளை பயன்படுத்திக்கிறோம், எங்களுக்கு வெளிநாட்டு பொருள் வேண்டாம், அந்நிய பொருள் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு ஜஹாங்கீர் சொல்றாருங்க. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பள்ளி பாடப்பத்துக்கு இன்னொரு விஷயமும் கூடுதலா சொல்லுதுங்க. ஜஹாங்கீர் வந்து பாத்தீங்கன்னா பர்மிஷன் தர மறுக்கிறார் சர் வில்லியம் ஹாக்கின்ஸ். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஜஹாங்கீர் போர்ச்சுகீசியர்கள் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறாருங்க. அப்ப இந்த போர்ச்சுகீசியர் தலையீடு வந்து பாத்தீங்கன்னா தீவிரமாகுது. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் யாருக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா ஜஹாங்கீருக்கு சப்போர்ட் பண்ணி போர்ச்சுகீசியரை விரட்டி அடிக்கிறாங்க. அதன் அடிப்படையில தான் கடைசியா ஜஹாங்கீர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பர்மிஷன் கொடுக்குறாரு. ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணுல பர்மிஷன் கொடுக்குறாரு. சர் தாமஸ் ரோ போயிருப்பாரு, பர்மிஷனும் வாங்கியிருப்பாங்க. அப்ப ஜஹாங்கீர் பர்மிஷன் கொடுத்த ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணு. ஆனா முறையா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பர்மிஷன் கேட்கிறார் சர் வில்லியம் ஹாக்கின்ஸ், அனுமதி மறுக்கிறார். அப்ப வில்லியம் ஹாக்கின்ஸ் ஏமாற்றத்தோட திரும்பி போனாரா அப்படின்னா திரும்பி போலைங்க.
ஜஹாங்கீருடைய பிளஸ் எது மைனஸ் எதுன்னு கண்டுபிடிக்கிறார். ஜஹாங்கீருடைய பிளஸ் எது மைனஸ் எதுன்னு கண்டுபிடிக்கிறார். நமக்கு பிளஸ் தேவையில்லை, எது வேணும் அப்படின்னா மைனஸ் வேணும். அப்ப ஜஹாங்கீருடைய மைனஸ் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அவர் வந்து பாத்தீங்கன்னா மது மாது அப்படின்னு சொல்லி ரெண்டுதுலயே வீக்கா இருக்கிறாருங்க. ஸோ அப்ப இருபத்தி நாலு மணி நேரமும் மதுபானங்கள்ல வீக்கு அப்படின்னு நம்ம ஜஹாங்கீரை எடுத்துக்கலாம். அப்ப இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட சர் வில்லியம் ஹாக்கின்ஸ் என்ன பண்றாருன்னா, மீண்டும் அவருடைய அவைக்காக அனு ஒரு ஆங்கிலேயரை செலக்ட் பண்ணி அனுப்புறாரு. அந்த போன ஆங்கிலேயர் யாருன்னு பாத்தீங்கன்னா sir Thomas Roe. Sir Thomas Roe சும்மா போலைங்க, சில அன்பளிப்பும் கொண்டுட்டு போறாருங்க. அதை நம்ம புத்தகம் சொல்லுது, பள்ளி பாட புத்தகம், விலையுயர்ந்த ஆபரணங்களும் திராட்சை பழரசங்களும் கொண்டு செல்றார். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சர் தாமஸ் ரோ. அப்ப எல்லாத்தையும் கொண்டுட்டு போறாரு சர் தாமஸ் ரோ. ஏன் அப்படின்னா சார் வில்லியம் ஹாக்கின்ஸை போயிருக்கலாமே சார். வில்லியம் ஹாக்கின்ஸ் போனா அவர் கையெழுத்து போடுவாரானா போட மாட்டாருங்க, சான்ஸே கிடையாது. காரணம் என்னன்னா அவர் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டாரு, எங்களுக்கு உள்நாட்டுல உற்பத்தி பண்ற பொருளை நாங்க பயன்படுத்திக்கிறோம், உங்க பொருள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதான் ஆங்கிலேயருடைய சூழ்ச்சி. மீண்டும் மீண்டும் அவங்களே போனாலும் பர்மிஷன் கிடைக்காது. ஸோ அந்த விலை உயர்ந்த ஆபரணங்களும் திராட்சை பழரசங்களும் யார்கிட்ட கொடுத்து அனுப்புறாருன்னா சர் தாமஸ் ரோட்ட கொடுத்து அனுப்புறாரு. அப்ப யார் போறாருன்னா சர் தாமஸ் ரோ கிளம்புறாரு ஜஹாங்கீருடைய அவைக்கு. அப்ப ஜஹாங்கீர் அவையில சர் தாமஸ் ரோ பேசுறாரு. ஐயா வணக்கம், என் பேர் சர் தாமஸ் ரோ, நான் மேலை நாடுகள்ல இருந்து வரேங்க. ஸோ வியாபாரம் பண்றதுக்காக அனுமதி கேட்டு வந்திருக்கிறேன், ஒரு மூலையா இடம் கொடுத்தீங்கன்னா நாங்க வியாபாரத்தை பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாருன்னு வந்து பாத்தீங்கன்னா சர் தாமஸ் ரோ சொல்றாரு. அதன் அடிப்படையில ஜஹாங்கீர் என்ன சொல்றாருன்னா, ஐயா ஆல்ரெடி ஒரு ஆங்கிலேயர் வந்தாரு, அவங்களுக்கு நான் தெளிவா சொல்லி அனுப்பிச்சிட்டோம், நீங்களும் மீண்டும் வந்திருக்கீங்க, பர்மிஷன் இப்போதைக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சமயத்துல தான் போர்ச்சுகீசியக்காரங்க என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா சண்டையிடுறதாகவும், அப்ப அந்த போர்ச்சுகீசியில ஆங்கிலேயர்கள் தலையிட்டு அதை தீர்த்து வச்சதுனாலையும் உடனே ஜஹாங்கீர் என்ன பண்றாருன்னா ஆங்கிலேயர் மேல பக்கம் திரும்பி ஆங்கிலேயர் வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் பண்றதுக்கு அனுமதியும் கொடுக்குறாரு. அதன் அடிப்படையில அனுமதி அளித்த ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணு. அதே போல முதல்ல இவருக்கும் சர் தாமஸ் ரோக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜஹாங்கீர் பர்மிஷன் கொடுக்க மறுக்கிறார். காரணம் என்னன்னா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நாங்க அந்நிய பொருள் வேண்டாம், உள்நாட்டுல பொருளை பயன்படுத்திக்கிறோம்னு சொல்றாரு. அங்க சார் வில்லியம் ஹாக்கின்ஸ் சொன்ன அதே பதில இங்க சொல்றாரு. ஆனா இவர் கடைசியா சார் தாமஸ் ரோ சொல்றாரு பாருங்க, ஐயா எங்களுக்கு வியாபாரம் செய்ய பர்மிஷன் தரலாலும் பரவாயில்ல, நான் கொண்டு வந்த அன்பளிப்பை நீங்க வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த அன்பளிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விலை உயர்ந்த ஆபரணங்களும் திராட்சை பழரசங்களும். அதை வாங்கிக்கிட்டு கையெழுத்து ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணுல கையெழுத்து போடுறாரு. யாரு? ஜஹாங்கீர். ஸோ இதுவும் நம்ம பள்ளி பாடப்புத்தகத்துல கொடுத்திருக்க தகவல். நம்ம இன்னொரு ஆறாம் வகுப்பு பள்ளி பாடப்புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன், ஐரோப்பியர் வருகையில அதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னா போர்ச்சுகீசியருக்காக ஆங்கிலேயர்கள் சண்டை போட்டு போர்ச்சுகீசியை துரத்தி அடிக்கிறாங்க. அதன் அடிப்படையில ஜஹாங்கீர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணுல ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணலாம், வியாபாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுக்குறாரு. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஹாங்கீர். ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணுல ஆங்கிலேயர்கள் வியாபாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இதன் அடிப்படையில அவங்க வியாபாரத்தை நிலைநாட்டிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரத் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். சரியா? ரைட். அப்ப பாருங்க, ஜஹாங்கீர் பேசுறாருங்க. ஜஹாங்கீர் என்ன சொல்றாருன்னா அவருடைய கூற்று. அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத பார்ப்போம். ஜஹாங்கீருடைய கூற்று, அதாவது பர்மிஷன் கொடுத்துட்டாருங்க. பர்மிஷன் கொடுத்துட்டு ஜஹாங்கீர் என்ன பேசுறாருன்னா, என் இந்திய குடிமக்கள் பயன்படுத்துகின்ற அத்தனை உரிமை சாசனங்களும் ஆங்கிலேயர்களாகிய நீங்களும் பயன்படுத்தி கொள்ளலாம்னு சொல்றாரு. யாருன்னு பாத்தீங்கன்னா ஜஹாங்கீர். இது tnpscல ஒரு சமயம் குரூப் ஒன்லேயே கேட்ட ஒரு வினா, ஜஹாங்கீரின் கூற்று பின் வருவனற்றில் ஜஹாங்கீரின் கூற்றில் பொருந்தாதவை எவன் கேட்டிருந்தான். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது என் இந்திய குடிமக்கள் பயன்படுத்துகின்ற அத்துணை உரிமை சாசனங்களும் ஆங்கிலேயர்களாகிய நீங்களும் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாரு. இதன் அடிப்படையில முதல் முதல்ல ஆங்கிலேயர்கள் தனது வியாபாரத்தை நிலைநாட்டிய இடம் சூரத். இது நம்ம பள்ளி பாட புத்தகத்திலேயே தெளிவாக கொடுத்துருக்கு. சரிங்களா? அப்போ ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணுல சூரத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னா வியாபாரத்தை முதல் முதல்ல நிலைநாட்டுறாங்க. அதே போல ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னுல மசூலிப்பட்டினத்துல வியாபாரம் செய்தனர் அப்படின்னு கொடுத்துருப்போம். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களா போய் ஆக்குபை பண்றாங்க. ஸோ அதுக்கு முறையான அங்கீகாரம் இல்லை, பர்மிஷன் இல்லை. அப்ப நாலு அடைவுல சூரத்துல பர்மிஷன் கடையை போட்டவங்க, வியாபாரம் செய்ய கடையை போட்டவங்க நாலு அடைவுல எங்கெங்கெல்லாம் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வங்காளம், பம்பாய், கல்கத்தா, மதராஸ் அப்படின்னு சொல்லி எல்லா இடமும் யாருடைய ஆட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலேயருடைய ஆட்சி. ஸோ இப்போ இப்பேற்பட்ட ஆட்சியை எதிர்த்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா முதல் முதல்ல எதிர்த்தவர் யாருன்னா பூலித்தேவன். அப்ப ஆங்கிலேய ஆட்சியை எதிர்த்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பூ பாளையக்காரர்கள். ஆங்கிலேய ஆட்சியை எதிர்த்தவங்க முதல்ல யாருன்னு பாத்தீங்கன்னா palayakkaras. ஸோ இப்போ ஷார்ட்டா சொல்றேன் பாருங்க, இது வரைக்கும் நம்ம பார்த்தது. ஸோ ஆங்கிலேயர்னா யார் அப்படின்னு தான் பார்த்தோம். இங்கிலாந்தை மையமாக கொண்டு ஆங்கிலம் பேசக்கூடியவங்க தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள். அது மட்டும் இல்லாம ஒரு இருநூத்தி பதினஞ்சு வாணிப வீரர்கள் ஒன்று சேர்றான். இந்த இருநூத்தி பதினஞ்சு வாணிப வீரர்களும் ஒன்று சேர்ந்து இஐசியை தொடங்கணும்னு முடிவு பண்றான். இதனுடைய நோக்கம் அறிக்கைகளை ஏற்பாடு பண்றான். அதனுடைய முதல் நோக்கம் வியாபாரம் செய்தல், நாடு பிடித்தல். அதுக்கு அடுத்தபடியாக அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நோக்கம் அறிக்கை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருநூத்தி பதினஞ்சு வாணிப வீரர்களும் எலிசபெத் ராணியை சந்திக்கிறாங்க. அப்ப எலிசபெத் ராணி என்ன பண்றாங்கன்னா பர்மிஷன் தர மறுக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியா ரெண்டு பேரும் மையப்படுத்தி அனுப்புறாங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஜான் வாட்ஸ், ஜார்ஜ் ஒயிட். இவர் போய் எலிசபெத் ராணியை சந்திக்கிறாங்க, பர்மிஷன் தராங்க. இதன் அடிப்படையில் எலிசபெத் ராணி கையெழுத்திட்ட நாள் மற்றும் வருடம், இஐசி நடைமுறைக்கு வந்த நாள் மற்றும் வருடம் ஆயிரத்தி அறுநூறு டிசம்பர் முப்பத்தி ஒன்னு. அப்போ இவங்களுடைய முதல்ல எங்க டார்கெட் பண்ணலாம்னு பாக்குறாங்க. இந்திய பகுதி செல்வ செழிப்பா இருக்கு, அதனால இந்தியாவுக்குள்ள போய் நம்ம ஆட்சி அதிகாரத்தை செலுத்தலாம், வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்குள்ள வராங்க. அதுதான் நம்ம அடுத்த சப்ஜெக்ட்ல என்ன கொடுத்துருக்கோம்னா இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் அப்படின்னு சொல்லி. அப்ப இவங்க இந்த இந்தியாவுக்குள்ள ஆங்கிலேயர் எப்படி உள்ள வராங்கன்னா முகலாய மன்னர்களுடைய ஆட்சி காலம். அப்ப அந்த முகலாய மன்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜஹாங்கீர். ஜஹாங்கீர் அவைக்கு வந்த முதல் ஆங்கிலேயர் சர் வில்லியம் ஹாக்கின்ஸ். ஒரு பர்மிஷன் கேட்கிறாரு, பர்மிஷன் தர மறுக்கிறார். அதன் அடிப்படையில விலையுயர்ந்த ஆபரணமும் திராட்சை பழரசத்தையும் கொண்டு சென்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சர் தாமஸ் ரோ. அப்ப சர் தாமஸ் ரோக்கு வந்து பாத்தீங்கன்னா பர்மிஷன் கிடைக்குதா அப்படின்னா கிடைக்குது. எப்போ? ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணு. இதன் அடிப்படையில வியாபாரத்தை நிலைநாட்டிய முதல் இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரத். சோ இதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இவருடைய கூற்றும் நம்ம பார்த்திருக்கோம். என் இந்திய இந்திய குடிமக்கள் பயன்படுத்துகின்ற அத்தனை உரிமை சாசனங்களும் ஆங்கிலேயர்களாகிய நீங்களும் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி. அடுத்த டாபிக் நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாளையக்காரர்கள். அப்போ இந்த பாளையக்காரர்னா யாருன்னு பார்க்க போறோம்.
நம்ம பள்ளி பாட புத்தகத்துல ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாளையக்காரர்கள் அப்படின்னு சொல்லி புத்தகம் சொல்லுதுங்க. ஆனா இந்த பாளையக்காரர்கள் பாடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்ல எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எயித்து சோசியல் சயின்ஸ்ல இருக்குங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டென்த்து சோசியல் சயின்ஸ்ல இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா லெவன்த்து சோசியல் சயின்ஸ்ல இருக்கு. சரிங்களா? அப்ப எட்டு பத்து பதினொன்னுல இந்த பாடம் இருக்குங்க. இந்த எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு இந்த மூணு புத்தகத்திலையுமே எத்தனை பாளையக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஐந்து பாளையக்காரர்கள் தான் இருக்காங்க. சரிங்களா? ஆனா புத்தகம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாளையக்காரரை சொல்லுது. ஆனா இந்த ஐந்து பாளையக்காரர்களுடைய வீரதீர நிகழ்வுகளை தான் நம்ம புத்தகம் தெளிவா சொல்லுது. சரிங்களா? அப்ப மீதி இருக்கிறவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க செஞ்ச ஆட்சி முறைகளை சொல்லுது. ஆனா திறமையான சாதனைகள் எதுவும் நடைபெறவில்லை. காரணம் என்னன்னா பாளையக்காரன் சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுலயே முடிவடைஞ்சிரும். சரிங்களா? ஸோ அதுலயே வீழ்ச்சியை சந்திக்குது. அதுக்கு மேற்பட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயருடைய பிடியில முழுக்க முழுக்க போயிடுறாங்க எல்லாருமே. சரியா? அப்ப இந்த அஞ்சு பேர் செஞ்ச வீரதீர செயலை தான் நம்ம பாடமா பார்க்க போறோம். இந்த அஞ்சு பேர் தான் நம்ம இப்போ பாளையக்காரர்கள் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெற்கட்டும் செவ்வல் பகுதியை ஆட்சி செய்த பூலித்தேவன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது சிவகங்கை பகுதியை ஆட்சி செய்த வேலுநாச்சியார், பாஞ்சாலங்குறிச்சி பகுதியை ஆட்சி செய்த வீரபாண்டிய கட்டபொம்மன், சிவகங்கை அல்லது சிறுவயல் பகுதியை ஆட்சி செய்த மருது சகோதரர்கள், கொங்கு பகுதி அல்லது சின்னமலை பகுதியை ஆட்சி செய்த தீரன் சின்னமலை. அப்ப இந்த அஞ்சு பேரும் போட்ட சண்டையை தான் வரலாற்றில் நம்ம என்ன போர் அப்படின்னு சொல்றோம்னா முதல் பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். சரிங்களா? அப்ப நல்லா பாருங்க, பூலித்தேவன், வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், அதுக்கப்புறம் மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, இந்த அஞ்சு பேர் போட்ட நிகழ்வு சண்டை தான் நம்ம வரலாற்றில் என்னன்னு சொல்றோம்னா முதல் பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? சரி, அதுக்கு அடுத்தபடியா பாளையக்காரர்லாம் யாரு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாளையக்காரர்கள் இருந்தாலும் நம்ம புத்தகம் சொல்றது ஐந்தே ஐந்து பாளையக்காரர்கள் தான். ஸோ அப்ப இந்த பாளையக்காரர்கள் எதை ஆட்சி செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாளையத்தை ஆட்சி செய்யறாங்க. அப்ப பாளையத்தை ஆட்சி செஞ்சவங்க பாளையக்காரர்கள். அப்ப முத பாளையம்னா என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். அப்ப பாளையங்கள் தோற்றம் அப்படின்ற பகுதியை நம்ம பார்க்க போறோம். பாருங்க, சரி, அப்படின்ற டாபிக்கை நம்ம பார்க்க போறோம். அப்ப பாளையங்கள் தோற்றம் அப்படின்னா என்னன்றதை பார்ப்போம். அப்ப என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாளையம் என்பது ஒரு பகுதியா இருக்கலாம், அல்லது இராணுவ முகாமா இருக்கலாம், அல்லது சிற்றரசா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. ஒரு பகுதி, ஒரு பகுதி இராணுவ முகாம் அல்லது சிற்றரசு. சரிங்களா? அப்போ ஒரு பகுதியா இருக்கலாம், ஒரு பகுதியா இருக்கலாம், இராணுவ முகாமா இருக்கலாம், அல்லது சிற்றரசா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா என்ன சார்? அப்போ ஒரு பகுதி, ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மக்கள் வாழ்ந்திருப்பாங்க. ஸோ அதுக்கு பேர் பாளையம் அப்படின்னு சொல்லலாம். இராணுவ முகாம், படை வீரர்கள், இராணுவ தளபதிகள் படை வீரர்களை கூட்டு போயிட்டு ஒரு டென்ட் கோட்டா போட்டு தங்கி இருக்கலாம், ஒரு முகாம் போட்டு. அப்ப அந்த பகுதியை பாளையம் சொல்லியிருக்கலாம். சிற்றரசு, சிற்றரசுனா ஒரு ஐம்பது குடும்பங்கள் இருக்கலாம், அங்க ஒரு சின்ன அரசர் இருக்கலாம். சரிங்களா? குறுநில அரசர். சரி, அப்ப குறுநில பகுதி, குறுநில அரசர், இதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா சிற்றரசு. அப்ப ஐம்பது குடும்பங்களுக்கு ஒரு அரசர். ஸோ அதை தான் சொல்லுது, பாளையம் என்ற சொல் ஒரு பகுதியோ அல்லது இராணுவ முகாமையோ அல்லது சிற்றரசையோ குறிப்பதாகும் அப்படின்னு சொல்லுதுங்க. ரைட். அதுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது பார்ப்போம். பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் என்ன சொல்லி விமர்சனம் பண்றான் அப்படின்னா போலிகார் அப்படின்னு சொல்றான்.
அது என்ன சார் போலிகார் அப்படின்னா, போலிகார் என்றால் பொய்யானவர்கள் அப்படின்னு பொருளுங்க. அப்ப இந்த போலிகார்னா பொய்யானவர்கள்னு சொல்லி நம்ம புத்தகம் சொல்லுது. இதுவே நம்ம கொஞ்சம் ஹையர் ஸ்டடிஸ் புத்தகத்துல போய் பார்த்தோம்னா, அதாவது டிகிரி ஸ்டாண்டர்ட் புத்தகத்துல பார்த்தோம்னா, இந்த போலிகார்ன்றது வந்து பொய்யானவர்கள்னு சொல்லல, ஆங்கிலேயருடைய வாயில, அதாவது ப்ரொனவுன்சியேஷன், சரிங்களா, நம்ம கூப்பிடுறோம் இல்லைங்களா, அந்த கூப்பிடுற அந்த ப்ரொனவுன்சியேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு பாளையக்கார்னு சொல்ல முடியல, என்னன்னு சொல்றாங்கன்னா போலிகார் போலிகார்னு சொல்லி விமர்சனம் பண்றாங்க. சரி, அதாவது கூப்பிடுறாங்க. அப்போ ப்ரொனவுன்சியேஷன் ஆங்கிலேயருக்கு வரல அப்படின்னு கேட்டாலும் சரிதான், அதே போல பாளையக்காரர்களை பொய்யானவர்கள்னு சொல்லி விமர்சனம் பண்றதும் சரிதான். சரிங்களா? அப்ப இது நம்ம புத்தகத்துல தரக்கூடிய தெளிவான வார்த்தை. அப்ப பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களை என்ன சொல்லி கிரிட்டிசைஸ் பண்றான் அப்படின்னா போலிகார் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றான். அடுத்து பாருங்களேன், ஒரு தனிநபர் ஆற்றிய இராணுவ சேவைக்காக அவருக்கு கீழ் பாளையம் கொடுக்கப்பட்டது. அது என்ன சார் ஒரு தனிநபர் ஆற்றிய இராணுவ சேவைக்காக? இதை தான் நம்ம எங்க சொல்றோம்னு பாத்தீங்கன்னா விஜயநகர பேரரசுல இருக்கிற கிருஷ்ண தேவராயரை சொல்றோம். சரிங்களா? இந்த விஜயநகர பேரரசு. அப்ப விஜயநகர பேரரசு எப்ப தொடங்குனாங்கிறது நமக்கு தெரியணும். சரியா? அப்ப விஜயநகர பேரரசு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு துங்கபத்ரா நதிக்கரையில முதலாம் ஹரிகரர், முதலாம் புக்கர் இவங்களால தொடங்கப்பட்ட பேரரசு விஜயநகர பேரரசு. அது கூட பாருங்க, வித்யாரண்யர் உதவியால தான் விஜயநகர பேரரசை ஃபவுண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கிற அந்த பேரரசுல யாரு சிறப்பா பணிபுரிஞ்சிருப்பாருன்னா கிருஷ்ண தேவராயர். இந்த கிருஷ்ண தேவராயர் என்ன பண்ணியிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதவியை கொண்டு வந்திருப்பாருங்க. அந்த பதவிக்கு பேரு நாயப். அந்த பதவிக்கு பேரு என்னதுங்க? நாயப். சரி பாருங்களேன், அப்ப கிருஷ்ணதேவராயர் கொண்டு வர பதவிக்கு பேரு நாயப் அப்படின்னு சொல்லுவோம். இதை tnpsc கேட்டிருக்காங்க. இந்த நாயப் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா படைத்தலைவன் அல்லது படை தளபதி அப்படின்னு பொருளுங்க. சரிங்களா? அது என்ன சார் நாயப் அப்படின்னா படைத்தலைவன் அல்லது படை தளபதினு சொல்லலாம். tnpsc அடிக்கடி கேட்டிருக்க ப்ரீவியஸ் வினாங்க, நாயப் என்பதன் பொருள் யாதுன்னு கேட்டிருந்தோம். சரிங்களா? அப்ப இந்த நாயப்னு ஒரு பதவியை கொண்டு வராரு கிருஷ்ணதேவராயர். அப்ப என்ன சொல்றாருன்னா அந்த கிருஷ்ணதேவராயர், பா நீ ஒரு ராணுவ வீரனா இரு, அல்லது ஒரு தனிநபரா இரு, யாரானா இரு, எவரானா இரு, உனக்கு உண்டான வீரதீர செயலை நீ வந்து சாதிச்சு காமிச்சுன்னு வச்சீங்களேன், உனக்கு ஒரு பதவியை நான் கொண்டு கொடுப்பேன். அந்த பதவிக்கு பேரு நாயப். சரிங்களா? இந்த நாயப்பு தான் நாளடைவுல என்னவா மாறிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா நாயக்கர்களா மாறிட்டாங்க. சரிங்களா? அப்ப நாயக்கர்களா இவங்க மாறிட்டாங்க. அப்ப இதன் அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா இவர் சொல்றார், ஒரு தனிநபர் ஆற்றிய இராணுவ சேவைக்காக அவருக்கு கீழ் பாளையம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த நாயக்கர்கள் தான் பின்னால வந்து பாத்தீங்கன்னா பாளையத்தை தோற்றுவிச்சாங்க அப்படின்றத நம்ம புத்தகம் தெளிவா கொடுத்துருக்கு. சரிங்களா? அப்ப அவங்க யார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரியா? ரைட். அப்ப இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பாளையம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு இறையாண்மை கொண்ட பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன சார் இறையாண்மை கொண்ட பேரரசுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நீதி நெறி தவறாம ஒரு அரசாங்கம் உண்மையா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லுது. சரியா? அதை தான் இறையாண்மை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டக்கூடிய குறுநில அரசை இது சொல்லுது. சரிங்களா? அப்ப இது ஒரு சின்ன அரசு அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. அப்ப பாளையம் உருவாக்குவதில் முன்னோடி அப்படின்னு கேட்டா நம்ம யாரை சொல்ல போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண தேவராயர். காரணம் என்னன்னா அவர் தான் முதல் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நாயப்பன் ஒரு பதவியை கொண்டு வந்தாரு. அதன் அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா என்ன வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாளையங்கள் தோன்றுச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரியா? ரைட். அப்ப இந்த பாளையத்தை முதல் முதல்ல தோற்றுவிச்சவர் யார் சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது மதுரையில அரியணை ஏறிய ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதில் மதுரையில அரியணை ஏறிய விஸ்வநாத நாயக்கர் மற்றும் அரியநாதர் அவர்களுடைய முயற்சியால தோற்றுவிக்கப்பட்டது தான் வந்து பாத்தீங்கன்னா பாளையம் அப்படின்னு சொல்லியிருப்போம். சரியா? ரைட்.